நெஞ்சுரத்தோடு சிம்ம சொப்பனமாக விளங்கிய பல்வேறு கொள்ளையர்களை, பல்வேறு கொலைகாரர்களை, கன்னமிட்டு செல்பவர்களை துரத்தி பிடித்து வேட்டையாடியதன் நோக்கம் இன்றைக்கு தமிழகத்தை விட்டு அண்டை மாநிலங்களுக்கு சமூக விரோத சக்திகள் குடிபெயர்ந்து கொண்டிருக்கின்றன. காக்கி சட்டைக்கு தூக்கம் இருக்காதுதான். ஏனென்றால் இது போன்ற கள்வர்களிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக எல்லையிலே நிற்கின்ற இராணுவ வீரர்களைப் போல் நம்முடைய காக்கி சட்டை அணிந்த காவல்துறையினர் இந்த ஆட்சியையும் தமிழக மக்களையும் அமைதி பூங்காவாக வைத்திருப்பதில் அண்ணாமலைக்கு உடன்பாடு இல்லை என்பதால் தான் அவர்கள் தூங்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். உண்மைதான், அவர்கள் தூங்குவது கிடையாது.
துக்ளக்கை எப்பொழுதும் அறிவாளிகள் தான் படித்து வந்தார்கள். அதனாலே சோதான் அதற்கு ஆசிரியராக இருக்க முடியும். அதற்கு பிறகு குருமூர்த்தி தான் அதற்கு ஆசிரியராக இருக்க முடியும். அறிவார்ந்த ஒரு பத்திரிகைக்கு அறிவு வாசனை இல்லாத ஒருவர் தலைவராக ஆசிரியராக இருக்க முடியாது. ஆனால் அறிவார்ந்த ஒரு நாட்டுக்கு அறிவு வாசனை இல்லாதவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்க முடியும். இது ஒரு ஐரணி. துக்ளக்கிற்கு பொருந்துகிற நீதி நாட்டுக்கு பொருந்தவில்லை. பொதுவாக சொல்கிறேன், நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிற போது எங்களுடைய ஊரில் மகனூர் போட்டலில் பெரிய கூட்டங்கள் நடக்கும். வந்திருக்கின்ற மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருப்பார்கள். பொதுக்கூட்டங்களவை வந்திருக்கின்றவர்கள் படிக்காதவர்களாக இருப்பார்கள். மேனியிலே சட்டை இருக்காது, ஒரு துண்டு, அழுக்கு துண்டு ஒன்று இருக்கும். ஒரு பீடியை உறிஞ்சி கொண்டே பேசுகிறவர்களுடைய பேச்சை உற்று கவனித்து கொண்டிருப்பார்கள். அவர்களெல்லாம் படிக்காதவர்கள், ஏழைகள். ஆனால் மேடையில் இருந்து பேசுகிறவர்கள் ராஜாஜியாக இருக்கும், காமராஜராக இருக்கும், ஜீவானந்தமாக இருக்கும், ராமமூர்த்தியாக இருக்கும், முத்துராமலிங்க தேவராக இருக்கும். இது போன்ற பெரிய அறிஞர் பெருமக்கள் சர்வதேச அரசியலை அந்த மேடையில் பேசுவார்கள். அப்பொழுதெல்லாம் நான் பார்த்தேன், மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள், மேடையிலே பேசுகிறவர்கள் அறிஞர்களாக இருந்தார்கள். இப்பொழுது மக்களெல்லாம் படித்து விட்டார்கள், கேட்கின்றவர்கள் அறிஞர்களாக இருக்கிறார்கள், பேசுகின்றவர்கள் பொக்கைகளாக இருக்கிறார்கள்.
இது ஒரு ஐரணி. இந்த மாதிரி நாடு தலைகீழாக மாற்ற முடியும் என்று நான் கருதவில்லை. அதனாலே தான் தலைகீழான தமிழ்நாடு என்ற தலைப்பை நான் சொன்னேன். அதை குருமூர்த்தி அவர்கள் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். ரொம்ப சோவோடு நான் ரொம்ப மிகுந்த நட்பாக இருந்திருக்கிறேன். ரொம்ப சிறந்த மனிதர் அவர். அது மட்டுமல்ல, துக்ளக்கிலே நான் பல காலம் எழுதியிருக்கின்றேன். அவரும் நானும் சிலவற்றில் முழுமையாக வேறுபட்டவர்கள் என்றாலும் அவர் என்னுடைய போக்குக்கு என்னை எழுத விடுவார். என்னுடைய பத்திரிகை இத்தகைய கொள்கை உடையது, ஆகவே நீங்கள் இதை பற்றி எழுத வேண்டாம் என்று என்னிடம் சொல்ல மாட்டார். ஈழத்தை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரையை முழுமையாக பிரசுரித்துவிட்டு அதற்கு மாற்று கட்டுரை ஒன்று அதை முழுமையாக எதிர்த்து அடுத்த பக்கத்திலேயே அவர் எழுதினார். அதுதான் சோ. என்ன சார் நீங்களே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எழுதியிருக்க மாட்டேனே என்ன? இல்லை, உன் விலை என்ன என் விலை என்னன்னு பார்க்கணும் இல்லைன்னாரு. ரொம்ப ரொம்ப அறிவான மனிதர், ரொம்ப சிறந்த மனிதர். அவருடைய மகன், அவர் உடல் நலம் இல்லாமல் இருந்தபோது அவருடைய மருமகளும் மகனும் அவரை கவனித்து கொண்டார். நான் போய் அடிக்கடி பார்த்து கொண்டே இருப்பேன். ரொம்ப அப்படி ஒரு குடும்பம் அது. மருமகள் மகள் போல அவருக்கு வைத்தியம் பார்த்தார்கள். அவையெல்லாம் இன்றைக்கு அவர் ஒரு மனிதன் இல்லை, அவர் ஒரு ஒன் மேன் ஆர்மி. கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனம். நான் ஒரு கூட்டத்திலே பேசுகின்ற போது சொன்னேன், கருணாநிதியினுடைய எழுச்சி அதற்கு நேர் எதிர் எழுச்சி சோ. இந்த துக்ளக் விழாவில் பேசுகின்ற போது தான் சொன்னேன். அதனாலே ஒரு மனிதனாக ஒன் மேன் ஆர்மியாக அவர் ஒரு 30-40 ஆண்டு காலம் நடத்திய அரசியல் எல்லா அறிவான மக்களையும் போய் தொட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வளவு சிறந்த மனிதர். அவருக்கு பின்னால் இன்னொரு சிறந்த மனிதர் குருமூர்த்தி. அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் எழுதுகிற கட்டுரைகளை எல்லாம் நான் படிப்பேன். ஒரு கார்பரேட் நிறுவனத்தையும் ஒரு பெரிய பழைய மத்திய மந்திரியையும் ஒப்பேற்றப் போகிறார் என்று நினைத்தேன். எப்படி தப்பித்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த எழுத்துக்கள் அவ்வளவு வலிமையாக இருந்தன. அவ்வளவு சான்றுகளோடு அவர்களுடைய ஊழலை பற்றி அவர் எழுதினார். ஒரு மத்திய மந்திரியிலே. பின்னால் அவர் 100 நாள் திகார் சிறைச்சாலைக்கு போய் வந்தார் என்பது வேறு. ஆனால் நான் நினைத்தேன், இவர்களுடைய அரசியல் ரெண்டுமே ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம், தமிழ்நாட்டு கார்ப்பரேட் நிறுவனம், அவர் மத்திய அமைச்சர், ரெண்டு பேரையும் பற்றி அவ்வளவு விரிவாக தெளிவாக சான்றுகளோடு, அதுவும் இந்தியன் எக்ஸ்பிரஸில் அரை பக்கம் எழுதுவார். அப்படி எதையும் அஞ்சாமல் சொல்வதற்கு ஒரு மனநிலை வேண்டும்.
அந்த மனநிலை இந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அது ரொம்ப அபூர்வமானது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
தொட்டுப்பார், சீண்டிப்பார், உள்ள வந்து எட்டிப்பார், இதெல்லாம் வந்து குழாயடி சண்டையிலே பேசக்கூடிய வார்த்தையை முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிரட்டல் விடுக்கிறார். அவர் சொன்னார், இந்த கட்சி யாருக்கும் பயப்படாது அப்படின்னு சொன்னது யாருன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சொன்னாங்க, இந்த கட்சி யாருக்கு பயப்படாது. முதலமைச்சர் அவர்கள் கணக்கில் கொஞ்சம் வீக், 97 + 3, 97 + 5 எல்லாம் அவருக்கு தெரியாது. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு சில சரித்திரத்தை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. எமர்ஜென்சி இந்திரா காந்தி அம்மையார் அவங்க டிக்ளேர் பண்ணியாச்சு. எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண உடனே கட்டியிருந்த கரை வேட்டியை முதலிலே கழட்டியவன் யாருன்னா திமுகவினுடைய தொண்டை. எங்கேயாச்சும் கரை வேட்டியை கட்டிட்டு ரோட்ல போனா பிடிச்சி உள்ள போட்டுருவாங்கப்பான். கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்கின்றார், எனக்கு காரோட்டியா இருந்த டிரைவரு ஓடி போயிட்டான்ப்பான் எமர்ஜென்சியை பார்த்து. இவங்க பயப்படலையாமா? இதை நம்ம நம்பணுமா? கோயம்புத்தூரிலிருந்து கண்ணப்பன் அவர்களை அழைத்து வந்து காரை ஓட்ட சொன்னாங்க. அதனாலதான் திமுகவில் அந்த தலைவர் கண்ணப்பன் அவர்களுடைய பேரே காரோட்டி கண்ணப்பன். ஏன்னா கலைஞர் கருணாநிதியினுடைய டிரைவர் ஓடி போயிட்டார் எமர்ஜென்சியை பார்த்து. இவங்க பயப்படலின்னு சொல்லணுமா? நாம் அதை நம்பணுமா? ஆனா எமர்ஜென்சியில திமுக காரங்களை மட்டும் நைய உள்ள வச்சு புடைச்சாங்க. அவங்கள மட்டும் பார்த்து பார்த்து போலீஸ்காரங்க உதைச்சாங்க. எனக்கு பல காலமாக ஆச்சரியம், ஏன் காரணம்? அப்ப 1975ல இந்திரா காந்தி அம்மையார் அவங்க சென்னைக்கு வர்றாங்க. பெண்கள் என்னை மன்னிக்கணும், திமுக அமைச்சர் சொன்னதை அப்படியே நான் அப்படியே அதே தமிழ்ல சொல்றேன், இதுல கொஞ்சம் ஆபாசமான வார்த்தைகள் இருக்கு. 1975ல இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தமிழகத்துக்கு வர்றாங்க. ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று விட்டு திரும்ப டெல்லிக்கு போறாங்க. திமுக தொண்டர்கள் அடித்த போஸ்டர்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது ஒரு மாலை இருக்கு, இந்திரா காந்தி அம்மையாரின் மீது ஒரு மாலை இருக்கு. ரெண்டு பேரும் மாலை போட்டுட்டு பக்கத்தில் நிக்கிறாங்க. அதை பார்த்து காங்கிரஸ்காரங்க கொதிச்சு போயிடுறாங்க. என்னையா இந்திரா காந்தி அம்மையாரையும் கருணாநிதியும் பக்கத்தில் நிறுத்தி வச்சு மாலையை போட்டு நடத்தி நிக்க வச்சிருக்கேன். அதுக்கு திமுகவினுடைய அந்த காலத்து அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, எங்களுடைய கருணாநிதி அவங்க கூப்பிட்டா இந்திரா என்ன 16 வயசு பொண்ணே வரும் அப்படிங்கிறார். எவ்வளவு ஆபாசமான ஒரு வார்த்தையை தமிழக மண்ணில் சொன்னாங்க. அதனாலதான் திமுகவினுடைய தொண்டருக்கும் தலைவருக்கும் சிறப்பான வரவேற்பு லாக்அப்ல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணோன்னே கொடுக்கப்பட்டுச்சு. நாங்க பயப்படல, திமுகவை கேட்டா நாங்க பயப்படல, நாங்க எதுக்குமே பயப்பட மாட்டோம். அடுத்து இன்னும் பட்டியல் போடுற பாருங்க, இதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் காதுக்கு போகும் வரை இதை பேசணும், எப்படி பயந்தாங்க. புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்து கட்சியை ஆரம்பித்து ஆட்சியை பிடித்த காலத்திலிருந்து திமுக எம்ஜிஆர் ஐயாவை தொடக்கூட முடியல. அதற்கு எப்படி சூழ்ச்சி செய்து வந்தாங்கன்னு பாருங்க.
1977 எமர்ஜென்சி முடிந்த பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைக்கிறாங்க. 3 வருஷம் மட்டும்தான் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி இருக்கு. 1980 356 சட்டப்பிரிவை பயன்படுத்தி எம்ஜிஆர் அவர்களுடைய கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்றாங்க இந்திரா காந்தி அம்மையார், அதற்கு பின்பு வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி. அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் போட்ட செட்டிங் என்னன்னா, காங்கிரஸோடு தமிழகத்தில் கூட்டணி வைப்பதாக ஒப்புக்கொண்டு 356 பயன்படுத்தி அதிமுக அரசு 1980 கலைக்கப்படுகிறது. நீங்க நம்ப மாட்டீங்க, 1980 தமிழகத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக போட்டியிட்ட இடம் 110 சீட்டு, காங்கிரஸ் போட்டியிட்ட இடம் 114 சீட்டு. பாருங்க, அதாவது காங்கிரசுக்கு பயந்து போய் எமர்ஜென்சிலே டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை கலைத்ததற்காக சட்டப்பேரவை தேர்தலில் பயந்து போய் திமுக கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு 50% இடத்தை கொடுத்து இங்கே எலெக்ஷன் நின்னாங்க. அப்படி இருந்து தோத்தாங்க, அது வேற விஷயம். கேட்டா நாங்க யாரை பார்த்து பயப்பட மாட்டோம் முதலமைச்சர் அவர்கள் வெற்றி கொண்டான பார்த்து பேசுறாங்க, அவரை மாதிரி பேசுறாங்க. அடுத்து இன்னொன்னும் பேசுவோம். அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய கச்சத்தீவு 1974 இலங்கைக்கு தாரை வார்க்கப்படுகிறது. அதை பத்தி தமிழகத்துல வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட கலைஞர் கருணாநிதி ஐயா பேசல. ஏன்னா அப்ப ஆட்சியில் இருந்தது இங்க திமுக. 1976 இன்னொரு தவறும் பண்றாங்க இந்திரா காந்தி அம்மையார். தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் ஆர்டிகல் 6 ஒன்று இருக்கு. கச்சத்தீவை கொடுத்தாலும் கூட கச்சத்தீவுல நம்முடைய மீனவர்கள் மீன்பிடி வலைகளை போய் உலர்த்தலான்னு இருக்கு. அதையும் விட்டு கொடுத்தார்கள் 1976. அதை பற்றியும் கலைஞர் கருணாநிதி அவங்க பேசல. ஸோ காங்கிரசுக்கு மொத்தமாக பயந்து டாக்டர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு மொத்தமாக பயந்து தான் திமுகவினுடைய எமர்ஜென்சி காலம், திமுகவினுடைய 1974 காலம், திமுகவினுடைய 1980 காலம். 2011 தமிழக சட்டப்பேரவை தேர்தல், மறுபடியும் திமுக காங்கிரஸ் கூட்டணி. காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட சீட் என்பது 63. 63 சீட் எப்படி வாங்கினாங்கன்னா, பி சிதம்பரம் அவர்கள் மத்தியில் நிதி அமைச்சர், கராத்தே தியாகராஜனுக்கு இந்த கதையெல்லாம் நல்லா தெரியும். இன்கம் டாக்ஸை வச்சு திமுக காரங்களை ரைடு பண்ணி மிரட்டி அவர்களிடம் 63 சீட்டை வாங்கி காங்கிரஸ் போட்டியிட்டது. 2011 காங்கிரஸை பார்த்து திமுக பயந்துச்சு. அதனால் முதலமைச்சர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் உங்களிடம் ஒன்றே ஒன்று சொல்வதற்கு மட்டும் கடமைப்பட்டிருக்கின்றான். பயப்படாம இந்தியாவில் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்.
சுதந்திரத்திற்கு பிறகு முதன் முதலாக புல்வாமா நடந்தது. பதிலடி எப்படி இருந்தது? நீங்க இன்னைக்கு ஆரியன், திராவிடன், தமிழ்நாடு, டெல்லி, வடக்கு தெற்குன்னு பேசுறீங்களே, முதன் முதலாக நம்முடைய விமானம் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள போய் அவங்களை நையே புடைத்து விட்டு வந்தோம். எதற்காக நடந்துச்சு? இந்திய மக்களுடைய பாதுகாப்புக்காக. யாரும் எடுக்காத ஒரு முடிவை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எடுத்தார். இதுக்கு பேரு தான் பயம் இல்லை என்பது அர்த்தம். இந்த அரசியல் தான் பயம் இல்லாத அரசியல் என்ற அர்த்தம்.